எக்கா, நாங்கள் நைட் டியூட்டிக்கு போகிறோம், வாரியலா?
ஆமா, ஏதோ ஒரு பங்குல நைட் டியூட்டி 3 நாள் இருக்குன்னு சொன்னீங்களா, அங்கேட்டு போறியோ? நான் வர முடியாதாட்டி, 2 வயசுக்கு வந்த பிள்ளைல வச்சுட்டு அவ காலையில பள்ளிக்கூடத்துக்குலாம் கிளம்பாளுவல்ல. ஆ, நீங்க போயிட்டு வரீங்களா?
நான் சுந்தரி இவ nettavalli 3 பேரும் போகிறோம். நீங்கள் வந்தீங்கன்னா ஜாலியாக இருக்குமேன்னு கூப்பிட்டோம். சரி நீங்கள் வரலாம், இங்கே என்ன செய்ய?
எனக்கும் சாலியாக தான் இருக்கும். என்னட்டி செய்ய, இந்த பிள்ளைகளோட நைட்டு தூங்கவே மாட்டாளுவோ. ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு முடிய பிச்சுக்கிட்டு செத்துருவாளுவோ.
ஆமாம், அப்புறம் அந்த அண்ணனும் சத்தம் போடுவார்ல. சரிக்கா, அப்போ நாங்கள் போயிட்டு வரோன்னா சாயந்தரம் ஆகிட்டு பற்றியெல்லாம் வீட்டில் போய் சாப்பிட்டுட்டு கிளம்ப நேரம் கரெக்டாக இருக்கும்.
ஆ சரிட்டி சரிட்டி. ஏட்டி, என்னதோ நைட் டியூட்டி நைட் டியூட்டின்னு பேச்சு விழுந்தது காதுல.
அது எதுக்கு நாங்கள் உங்ககிட்ட சொல்லணும்? எங்கள் மாமியார்கிட்ட வந்து ஒன்று ஒன்றா மூட்டி விட்டுக்கிட்டு பொம்பளையே பாருங்க பொம்பளை.
<laughs> அதுவா, அது எனக்கும் எங்க அக்காளுக்கு உள்ள பஞ்சாயத்துல நான் அவட மூட்டி விட்டேன். உங்க ரெண்டு பேரும் எனக்கு எப்பவுமே பிடிக்கும்லாட்டி.
எமக்கு தான் நீ ரொம்ப நடிக்காத. என்னைய பற்றி கீதா வழங்காதவ ஆகாதவ அது இதுன்னு சொல்லி கொடுத்துட்டு நடிச்சிட்டு இருக்கியோ.
சீ, நான் அப்படி சொல்லவே இல்லை. உங்ககிட்ட ஏதாவது ஆதாரம் இருக்கா? வாயால் அடுத்தவங்க சொல்றதா நம்பிக்கிட்டு இருக்காத. ஏட்டி, எங்க நைட் டியூட்டி போறீங்க? ஏட்டி, நானும் வரட்ட மாட்டி. நான் அந்த வீட்டுல ஒத்தையில கிடக்க மாட்டி. ஒரு டிவி இல்ல, ஒண்ணும் இல்ல, போர் அடிக்க நான் வாரேன்னு உங்க கூட.
சுந்தரி எங்களை கொன்று போடுவா. ஏற்கனவே நாங்கள் 2 பேர் போகிறோம், மூணாவது நீங்களாம் வந்தீங்கன்னா சம்பளம்லாம் தர முடியாதப்பா.
ஏட்டி பிச்சைக்காரி, சம்பளம் இரட்டி கேட்டா எனக்கு ஒரு பைசா தர வேண்டிட்டு சும்மா உங்க கூட துணைக்கு வர மாட்டி. போர் அடிக்க ஒத்தையில படுக்க பயமா இருக்கட்டி. அங்கங்க ஏதோ தொங்குத மாதிரியே கண்ணுக்கு தெரியுது.
இப்போ எப்படி பயங்காட்டன் மட்டும் பாரு. தொங்காத பின்ன இந்த வீட்டில் இதுக்கு முன்னாடி ஒரு ஆள் இருந்தாவுல்ல, அந்த பொம்பளை பேர் கூட என்னமோ ஒரு பேர் வருமே, என்னட்டி பேரு?
இது புது வீடுக்கு, இது வரைக்கும் யாரும் குடி வரல.
நீ பேசாம ஏறி. பூங்கோதை. பூங்கோதைன்னு ஒரு பிள்ளை பத்துக்க, கொஞ்சம் வயசு பிள்ளைதாம்மா. காதல் தோல்வியில தூக்கலன்னு ஆண்டுட்டு நின்றுட்டு அது அவங்க தான் சுற்றி சுற்றி வரணும். ஆள் பெரிய கண்ணு வச்சுக்கிட்டு பயங்கரமா இருக்கும். அந்த பிள்ளை உயிரோட இருக்கும்போதே பயங்கரமா இருக்கும். இப்போம்லாம் ஏமா நாக்க தொங்க போட்டு தான் ரோட்டில் தெரியுதாம.
ஏட்டி என்ன சொல்லுது, எனக்கு பயமா இருக்க.
நீங்க யாரு? தைரியமான அல்லாதெல்லாம் பயப்படாதீங்க. வீட்டை விளக்கு வாங்கிருங்க.
யாத்தை, இந்த வீட்டுல எப்படி உறக்க வரும்? எங்க பார்த்தாலும் பூங்கோதை தொங்குற மாதிரி எல்லாம் இருக்கும்.
பூங்கோதையாவது பீங்கோதையாவது வழியை விடுங்க, நாங்கள் போகிறோம்.
ஏட்டி என்னை கூட்டு போங்கிட்டி ஒரு 2 நாள் 3 நாள் ஒரு சாமியார் வச்சு எல்லாத்தையும் கெட்டிடுவேன்.
சரி, என்ன காமெடி பீஸாக இருக்கும் போல. ராத்திரி நல்லா டைம் பாஸ் ஆகுவா, இதையும் கூப்பிட்டு போயிருவோம்.
சும்மா கூட்டு போய் என்னத்துக்கு, வரும்போது எதுவும் பண்டை வாங்கிட்டு வர சொல்லுங்க.
மிஸ்டர் பானுமதி, வரும்போது நீங்கள் ஒரு கிலோவுக்கு பண்டு ஏதாவது வாங்கிட்டு வரணும். நம்ம அதை தின்னுக்கிட்டே அங்கே நம்ம டைம் பாஸ் பண்ணோம். சரியா வாங்கிட்டு வருவீங்களா?
ஆ, ஆளாளுக்கு 1 கிலோக்கு பண்டை வாங்கி தராம என்ன கூட்டு போயிருங்க.
ஓகே ஓகே, நீங்கள் இவ்வளோ தூரம் காலைல விழுந்து கதறி எழுது கெஞ்சிருந்தாலும் நாங்கள் கூப்பிட்டு போகிறோம். ராத்திரி 9 மணிக்கு ரெடியாக இருங்க. பாய்.
ஆ சரி சரி.
2 நாள் வீட்டை பார்த்துக்கோங்க. நல்ல வீடை சுற்றி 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 தோட்டம்லாம் இருக்குது. ரூம் எல்லா ரூம்லையும் லைட் எரிஞ்சிட்டே தான் இருக்கும். ஆள் யாரும் இல்லை. வீட்டு உள்ளே போக எக்காரணத்தை கொண்டும் ட்ரை செய்யக்கூடாது. தோட்டம், ஸ்விம்மிங் பூலு எல்லாத்தையும் நல்லா சுற்றி சுற்றி பாருங்க. உள்ளே எதுவும் தெருநாயோ இல்லை எதுவும் வந்துடக்கூடாது. திருடன் கிருடன் வந்துடக்கூடாது. ஆள் 4 பேர்ல 2 பேர் நல்லா வாட்ட சட்டமாக இருக்கியோ. வீடு பத்திரம் பத்திரம்னு.
அதெல்லாம் நாங்கள் நல்லா பார்த்துக்கிடுவோம்க்கா, நீங்கள் பயப்படாதுங்க. ஆமாம், நம்ம ஊருக்கு ஒதுக்கு பார்த்து அப்படி ஒரு பங்களா இருக்கிறது, இப்படி ஒரு குடும்பம் இருக்கிறது நாங்கள் இன்றைக்கி தான் பார்த்துருக்கோங்க்கா. கண்டிப்பாக பார்த்துக்கிடுவோம். கொஞ்சம் சம்பளம் மட்டும் கொஞ்சம் கூட தந்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஒரு நாளைக்கு 500 ரூபா, 2 நாள் 1000 ரூபா, 4 பேர் 4000, 4000, 5000, 8000. பெம்பிலுக்கா பிலாப்பி. உன் பேரு பிலாப்பியாமா? இல்லக்கா, சினிமா டைலாக்கு.
மம்மி, மாமா உள்ளதானே இருக்கு.
ஆமா ஆமா, சும்மா ஏறி. ஆ சரிம்மா, நாங்க போயிட்டாரோம்.
உங்க பிள்ளைகளுக்கு அப்பா எங்க?
அவர் வெளிநாட்டுல இருக்காரு. சரி, நாங்க வாரோம். ஆண்டாளு அமைதியா இருக்கணும். வா, கார்ல யாருவோம். பையன் அழகா கியூட்டா இருக்கானே. முள் மண்டை முள் மண்டை குட்டி.
இவையெல்லாம் நல்லா மாட்ட போறாவோ.
எப்பா எப்பா, என்ன பெரிய அரண்மனை மாதிரி வீட்டை கெட்டி விட்டுருக்கானுவோ, பங்களா மாதிரி கெட்டி விட்டுருக்கானுவோ. எங்கதான் காசை வச்சிருப்பானுவளோ. நம்ம பாரு, கூழுக்கும் கஞ்சிக்கும் நாயா அடிச்சிட்டு சாவுதோம்.
கவலைப்படாத சுந்தரி, நம்மளும் ஒரு காலத்தில் இதை விட பெரிய பங்களா கட்டுவோம்.
நாம கனவுலதான் கெட்டுவோம். பாட்டி போ, பாவி வேலையை பாப்போம் வா. எதுக்கு அம்பிட்டு ரூம்லயும் லைட்டை போட்டு அந்த பொம்பளை போயிருக்கு? 2 நாள் வராதுல அம்பிட்டு லைட்டை ஆஃப் பண்ணிட்டு போக வேண்டியதானே. சரியான கூறுகிட்டு சிரிக்கா இருக்கும் போல. கரண்ட் பில் வீணாதானே போகுது. வெளிநாட்டுல இருந்து புருஷன் சம்பாதிச்சு கொட்டுதான் இங்க கரியாக்குதா.
அது கறியாக்குதோ சொரியாக்குதோ நமக்கு தேவையில்ல, வாங்க.
எட்டி சுந்தரி, ராத்திரி பூரா எப்படி இந்த வீட்டை பேய் கிடக்க சுற்றி சுற்றி எட்டி வரணும்?
ஆமாட்டி, நம்மள நம்பி ஒரு வேலை கொடுத்துருக்காவோ. பெரிய வீடு பத்தியா? எவனும் எங்கேயும் பதுங்கி கிதுங்கி கிடந்தானா நமக்கு தெரியாது. நம்ம இப்படிதான் சுத்தி டார்ச் அடிச்சுக்கிட்டு சுத்தி சுத்தி அலையணுமட்டி. அது இது நமக்கு ராத்திரி டியூட்டி. பகல்ல போய் வீட்டுல போய் தூங்கலாம்.
மிஸ்டர் பூனமதி, இந்த ட்ரெஸ்ஸுக்கும் இந்த ஹேர் ஸ்டைலுக்கும் உங்களை பார்க்கறதுக்கு பைத்தியம் பிடிச்சி செத்து போன பாட்டி மாதிரியே இருக்கு. பாட்டி ஆவி.
ஆமா, நான் பாட்டி, நீ ரொம்ப குமரி. பாப்பா, இடம் நல்லா அழகா இருக்கு பத்தியா? இந்த வீட்டை சுத்தி பார்க்கறதுக்குள்ள இந்த ராத்திரி பூரா முடிஞ்சிரும் போல. எட்டி வாரியா, நம்ம ரெண்டு இந்த பக்கமா சுத்தி பாப்பா, அவங்க ரெண்டு பேரும் அங்க அப்படி போட்டோம்.
அப்படியா? பண்டம் கேட்டேன், வெறும் கையோட வந்திருக்க. உன் கூட எதுக்கு நான் வரணும்?
அந்த பக்கம் வச்சிருக்கேன், நம்ம வந்தோம்ல, அங்க ஒரு சேர்ல வச்சிருக்கட்டி தாரேன்.
ஓகே, அப்போ உன் கூட நான் வரேன்.
ஐ டார்ச்சு சூப்பராக வேலை செய்த.
வா வா, போவோம் போவோம்.
ஐ டார்ச்செல்லாம் வச்சிருக்காள எனக்கு தெரியலையே.
ஊவா ஊவா ஊ ஊ ஆ.
ஏட்டி என்ன பாடுதே ஆம்பளை குரல்ல?
ஏ பாப்பா, நான் எங்க பாடுதேன்ப்பா.
ஊவா ஊவா ஊ ஊ ஆ.
உவா உவான்னு கேக்கு, இவ பாடவே இல்லைங்க. இந்த மாதிரி அழகான இடத்துல வாங்கூட போய் உட்காந்துருக்கேன் பாரு. எங்க மொட்டை மேனேஜர் ஐயா கூட உட்காரணும்.
ஏ லோசு, அவர் தான் உன்னை வேண்டாம் வேண்டாங்கிறல. அவருக்கு தான் வேற ஆள் இருக்கல. எதுக்கு இப்படி மெண்டல் மாதிரி அவரே சுற்றி சுற்றி வர? உனக்கு வெக்கமாவே இல்லையா? உனக்குன்னு ஒரு அழகான ஒரு எங்கேயாவது பிறந்திருப்பான்.
ஹலோ,
ஏதாடி பங்களாக்குள்ள ஆள் இல்லைன்னா அங்கே ஒரு முட்டை கண்ணை வந்து நிற்கான். ஏ யார் நீ?
இவ புருஷன்.
ஏய் யார் நீ? ஏன் புருஷன் இருக்க? நீ யாருன்னு எனக்கு தெரியாது.
எனக்கு நீ தாண்டி பெஸ்ட்டு. கடவுள் வச்சான்னு ட்விஸ்ட்டு ட்விஸ்ட்டு.
யாத்தே, எங்க உள்ள பேயோ தெரியலையே. வெள்ளையும் வெள்ளையும் சேர்ந்துட்டு நம்ம ஓடிடுவோம்.
ஏட்டி என்ன விட்டு போவாத ஏட்டி. ஏட்டி இந்த ஆளு மண்டையில ஏறி உட்காந்துருக்காண்டி.
ஏக்கா, எதுக்கு இன்னொரு ஆளை கூட்டு வந்திருக்கியோ? வேற ஆளெல்லாம் கூட்டு வரக்கூடாதுக்கா. எதுக்கு ஆளை தலையில தூக்கி வச்சுட்டு வரீங்க?
ஏட்டி இது யாருன்னு எனக்கு தெரியலட்டி. இந்த பங்களால இருந்து தான் வந்திருக்கான். ஏட்டி என் மண்டையில ஏறி உட்காந்துட்டாண்டி, எனக்கு பயமா இருக்குட்டி, இறக்கி விடுங்கட்டி.
யோ யார் யா நீ? யார் யா? எதுக்கு என் அக்கா மண்டையில ஏறி உட்காந்துருக்க?
நான் இவ புருஷன்.
அட பாவி, புருஷனை வச்சுட்டு தான் மேனேஜர் பின்னாடி சுத்தி இருக்கியே. சீ நாதாரி பொம்பளை. ஏய் சுந்தரி, ட்ரௌசர் எல்லாம் பிச்சு எரிஞ்சிரும் பாத்துக்க. இந்த பையன் யாருன்னு எனக்கு தெரியாது டி. லூசு லூசு. அவன் புருஷன் தானே, நீ ஏன் புருஷன் ஆக்கிருவியடி அவனை? நான் கல்யாணம் ஆகாத வாலி டி.
எங்க கல்யாணம் ஆகாதவன் சொல்லி வாலிபுல எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காது. உனக்கு 20 வயசாகுது.
ரொம்ப முக்கியம், இவனை முதல்ல இறக்கி விடுங்க டி மண்டையில இருந்து. ஏய் ஏய் யார் நீ? இறங்கு.
ஓனர் ஓனர், இந்த பங்களாவுக்கு ஓனர்.
பங்களாக்குள்ளேயா கடந்த? எப்படி வந்த? உங்க அம்மா ஒன்றும் சொல்லலையே.
அவ என் அக்கா.
சுந்தரி, வில்லங்கமான வேலையில தான் அந்த பொம்பளை நம்மளை இழுத்து விட்டு போயிருக்கா. வா, எல்லாத்தையும் போட்டு ஓடிடுவோம்.
அப்படிலாம் உடனே போக முடியாது டி. சம்பளம் எனக்கு கண்டிப்பா வேணும். நான் கண்டிப்பா இருக்க தான் போறேன். இந்த மெண்டலை அடிச்சு தூக்கி வீசுவோம்.
லூஸ் மாதிரி உளறிட்டு இருக்காத. இது பங்களால உள்ளவனா, அந்த பொம்பளைக்கு தம்பியா. அடிச்சு தூக்கி போட்டீங்கன்னா நாளைக்கு இந்த பொம்பளை போலீஸ் கிலீஸ்ன்னு போயிட்டோன்னா நம்ம ஜெயில தான் கம்பி எண்ணிட்டு இருக்கணும். அதில் கிறுக்கு மாதிரி எதுவும் பண்ணாத வாட்டி ஓடிடுவோம்.
ஏய், எங்க இருந்து வந்தியோ அங்கேயே போ, எங்க இருந்து வந்தியோ அங்கேயே போ.
இவன் ஏதோ பேய்கிட்ட பேசுற மாதிரி எங்க இருந்து வந்தியா அங்கேயே போங்க. ஏய் அவனுக்கு புரிய வாட்டி போது வாங்கிட்டு போவோம்.
ஏம்மா இவளுக்கு விட்டு விட்டு ஓடதாளுவல எட்டி எட்டி இருக்குதம்மா. இவனை முதல்ல விரட்டி விடுங்கடி.
என் படுக்கையில பாதி இடம் உனக்கு தான், என் மனசுக்குள்ள மொத்த இடம் உனக்கு தான்.
தேமா உனக்கு தான் புளியமா உனக்கு தான்.
மாமா பானுமதி உனக்கு தான்.
ஐயோ ஆத்தாடி, இது எங்க உள்ள பைத்தியமோடி, என்ன காப்பாத்துடி.
வடி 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 கியூட் பொண்டாட்டி.
யாத்தே கண்ணாடிலாம் போட்டு போன மாதிரி நிக்கான். ஏச்சி கையை விட்டு மெண்டல் நாய.
நமக்கு இன்னைக்கு கல்யாணம், வா போலாம்.
போடு போடு, பானுமதி அக்கா செத்துது. மேனேஜர் மண்டையருக்கு கொடுத்த தொந்தரவுக்கு இங்கே டபுள் மடங்கெல்லாம் கிடைக்கி. இன்னைக்கு தாலியை கட்டாம விட மாட்டான் போலயே கண்ணாடிக்காரன்.
வா, முதல்ல தண்ணிக்குள்ள குதிச்சு குளிப்போம், அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிடுவோம்.
ஏ பியாதி எடுப்ப தண்ணியில போட்டு முக்கிருவோம் போலயே. ஏ விடு விடு விடு.
குளி ராசாத்தி, நல்ல குளி.
ஏட்டி முக்குதான், ஏட்டி தண்ணியில முக்கி கொள்ளுதான் ஏட்டி காப்பாத்துங்க.
நல்லா சுத்தமா குளிச்சுட்டு வா, கல்யாணம் பண்ணணும்.
யாத்தாடி காப்பாத்துங்கடி. ஏட்டியோய்
யாத்தே மேனேஜர் என்ன சாப்பிட்டாரோ தெரியல, இன்னைக்கு வசமா மாட்டிக்கிட்டா பானுமதி.
நல்ல சுத்தமா குளிமா.
ஏட்டி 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 ஏன் மட்டும் இப்படி நிக்கியோ? ஏட்டி அவன் கொல்றத பார்க்க வாட்டி நிக்கியோ. ஏட்டி காப்பாத்துங்கடி.
சுத்தம் சோறு போடும், சுகாதாரம் குழம்பு ஊத்தும்.
எம்மா எம்மா பியாதியில போறவன் கொன்றுவான் கொன்றுவான், என்னைய கொன்றுவான்.
ஏ கடவுளே, காலையில ஜெயிலுக்கு போறது உறுதி போல. நம்ம அவ்வளோ பேரையும் பிடிச்சிட்டு போக போறோம் பானுமதி அக்கா செத்த கேஸ்ல.
ஏட்டி ஏதோ மெண்டல் மாதிரி இருக்கான்டி. நமக்கு நீச்சல் வேற தெரியாதட்டி, எப்படி காப்பாத்த? எம்மா எம்மா முக்குதானே, தண்ணியில முக்குதாண்டி.
ஐயா விட்டுருங்கய்யா, ஐயா விட்டுருங்கய்யா, ஐயா உங்களுக்கு நல்லாதான் போமியா ஐயா. இந்த ஊருக்குள்ள அந்த பொம்பளை அப்படின்னு சண்டை போடாதீ ஐயா, விட்டுருங்கய்யா.
நல்லா குளிச்சுட்டு வாமா, இப்ப கல்யாணம் பண்ண போறோம்.
யாத்தை இன்னைக்கு முடிச்சிருவோம் போலயே. ஒண்ணு சோழியை முடிச்சிருவான், இல்லைன்னா கல்யாணத்தை முடிச்சிருவான்.
ஏக்கா ரெண்டுமே நடக்கக்கூடாதுல்ல அக்கா.
ஒருவேளை கடவுள் எழுதி வச்சிருக்காரோ பானுமதி புருஷன் இந்த மொட்டை கண்ணன் தானே.
ஐயோ கடவுளே, என்ன செய்ய தெரியலையே.
குட்ட ராசாத்தி, என் கையை பிடிச்சுக்கோ, இப்ப நம்ம மணமேடைக்கு போறோம்.
மணமேடைக்கா? அதுக்கு நீ தண்ணியில முக்கிய கொண்டிருக்கலாமே.
ஏட்டி என்னட்டி இப்படி ஆயிப்போச்சு? அப்ப கடைசியா பானுமதி கல்யாணம் இவன் கூட ஆயிரும் போலயே தெரியுது. ச்சே, பாவம்.
மாங்கல்யம் தந்து நானே நமக்கேது ஜீவனா.
ஏ ஆத்தே தங்க தாலி வச்சிருக்கானா? ஏ அம்மா இது 10 பவுன் இருக்கும் போலயே. ஏட்டி இந்த மெண்டல் டைப் பயிர் பணக்கார மெண்டலா இருக்கும் போலயே.
எவ்வளவு கல்யாணம் ஆகாம தான் இருக்கா. பேசாம இந்த மெண்டலை கட்டி வச்சிடலாம்.
தந்தே வசந்தி சம்சா சரணியா.
எப்ப நல்லா இருப்பப்பா, என்ன விட்டுருப்பா, எப்ப விட்டுருப்பா. இன்னைக்கு தெரியாத நைட் டியூட்டிக்கு வந்துட்டேன். கடவுளே, என் தலையில இவ்வளவு பெரிய இடியே இறக்கிறாதியோ.
டும் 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 B B B B B B B B டும் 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 டும்.
சோழி முடிஞ்சது.
பானுமதி அக்கா ஓடிரு.
ஓடுங்க ஓடுங்க, எல்லாரும் ஓடுங்க.
எம்மா, கடவுள் ரூபத்தை இவ உடம்புல தான் நான் பார்க்க. நீ நல்லா இருப்ப.
பானுமதி, உன்னை எனக்கு பொண்டாட்டி ஆக்காம விட மாட்டேன். தாலியோட வெறி பிடிச்சி ஓடி வர, வாங்க ஓடுவோம்.
வியாதி எடுப்பா, இத்தனை பேர் இருந்து என்னையே குறி வைக்கானே.
நீ ஊர்ல எத்தனை பேர் இருந்தோம், இளிச்சக்கா லவ்வரே குறி வச்சல, அதை தான் உனக்கும்.
வாங்க, இந்த செவுரு ஏறி குதிச்சு ஓடிடுவோம்.
எம்மா, இவ நெட்டையா இருக்கிறனால யாரதான் நான் என்ன செய்வேன்? எட்டி எட்டி, என்னை காப்பாத்துக்கிட்டி வாரண்டி.
ராசாத்தி, சீக்கிரவா, நல்ல நேரம் முடியறதுக்குள்ள தாலிய கட்டணும்.
வியாதி எடுப்பாடுவோம், அவ்வளவு பேரும் விட்டுட்டு ஓடிட்டாள. பழி வாங்குறதுக்கு தாலி கட்டி போடுவானே, பங்களா கூட கொண்டு போய் கொன்றுவானே.
தாலியே தேவையில்லை, நீதான் என் பொஞ்சாதி.
ஏக்கா, என் காலை பிடிச்சி ஏறி வாங்க.
தூக்குட்டி தூக்குட்டி தூக்குட்டி.
ராசாத்தி, நில்லுட்டி.
போல எறும்பு சாணி.
ஐயா, உங்க பேர் என்ன?
ஏக்கா, இதுக்கு அவன் பேரை கேட்கிங்க?
சும்மா டி, பானுமதி கிண்டல் அடிக்கதா. ஐயா, உங்க பேர் என்ன?
சரவணன், சைக்கோ சரவணன்.
யாத்தே, பேர் பயங்கரமா இருக்கு. பாய், நான் வாரேன்.
ராசாத்தி, நீ ஓடுனாலும் நீதான் என் பொஞ்சாதி.